அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தனீம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு பள்ளி, ஆயிஷா பள்ளியில் இருக்கோம். இஹ்ராம் கட்டக்கூடிய ஹாஜிமார்கள் இங்கே வந்து இஹ்ராம் கட்டக்கூடிய இடம் இது. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிஷா பள்ளியில் வந்து கட்டினா அது கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆயிஷா நாய்க்கு மட்டுமே ரசூல்லா சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து உம்ரா செஞ்சால் கூடுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஆயிஷா பள்ளிங்கிறது ஹரமுடைய எல்லையை தாண்டி தான் இருக்குது. ஹரமுடைய எல்லையை தாண்டி தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் இந்த பள்ளியே இருக்குது. யாராவது உம்ரா செய்யணும்னு நாடக்கூடியவங்க ஆயிஷா பள்ளிக்கு தான் வரணும்னு தேவையில்லை. அவங்க ஹரமுடைய எல்லையை தாண்டி வந்து நியத்து பண்ணிட்டு உள்ளே போனாவே அவங்களுக்கு உம்ரா கூடும். அந்த அடிப்படையில் தான் ஹுதைபியாவுடைய இடங்கள் எல்லாமே அங்கே எஹ்ராம் கட்டுறாங்க. ஆக நம்ம இங்கே ஆயிஷா பள்ளியில் வந்து நம்ம எஹ்ராம் கட்டுங்கிறது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆயிஷா நாயகி சொல்லியிருக்காங்க, இது பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறது அது குழப்பம் ஏற்படுத்துறது. அதுபோல் இந்த ஆயிஷா பள்ளி எல்லையை தாண்டி அமைஞ்சிருக்கு. இன்ஷால்லா அந்த உங்களுக்கு வீடியோவில் கூட காட்டுறோம். இந்த ஆயிஷா பள்ளி எல்லையை தாண்டி தான் அமைஞ்சிருக்குங்கிற விஷயம் நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அதனால் தாராளமாக க இந்த இடத்துல வந்து நம்ம இரண்டாவது உம்ராக்காக வந்து எஹ்ராம் கட்டலாம். உலகத்தில் உண்டான எல்லா ஆலிம்களையும் எத்தி வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க தான் இங்கே உம்ரா செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. தாராளமாக ஆயிஷா பள்ளியில் வந்து நம்ம எஹ்ராம் கட்டலாம். இந்த தனிங்கிற இடம் இருக்கே, ஹஜ்ரத் ஹுதைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களே இந்த காபிர்கள் தூக்கில் போட்டதும் இந்த தனியுடைய பகுதி தான். அந்த நேரத்தில் கூட அவங்க இந்த கழுகு மரத்தில் அவளை ஏற்ப ஏற்றப்பட்ட அந்த நேரத்தில் கேட்டாங்க காபிர்கள், உங்களுக்கு பகரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று அவர்கள் ஏற்றப்பட்டதை விரும்புவீங்களான்னு கேட்கும்போது பெருமானாருடைய காலில் ஒரு சிறு முள் தைப்பதை கூட விரும்ப மாட்டேன்னு சொல்லி ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அதுவும் இந்த தனியுடைய பகுதி தான். ஒரு பல்வேறு சிறப்புக்குரிய பல வரலாற்றை பொருந்திய இடம் இந்த இடம் தனிங்கிறது. தாராளமாக இங்கே வந்து நம்ம உம்ராவுக்காண்டி எஹ்ராம் கட்டலாம். ஆனால் முதல் உம்ராவுக்கு ஆரம்பமாக ஊர்லேருந்து வரக்கூடியவங்க கண்டிப்பாக எஹ்ராமோடு தான் அவங்க மீக்காத்தை கடந்து வரணும். ரெண்டாவது உம்ராவுக்கு மக்காவுக்கு வந்ததுக்கு பின்னாடி தாராளமாக இங்கே வந்து கட்டலாம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே பள்ளியில் ஏறாம் கட்டுறதுக்காண்டி தான் இருபத்தி நாலு நேரமும் பள்ளி திறந்து வச்சுருக்காங்க. அதுபோல் பஸ்ஸு விட்டுருக்காங்க. இது வளமையாக இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா, சூழ்நிலை இருந்துச்சுன்னா சவுதி அரசாங்கமே இதை தடை விதிச்சிருப்பாங்க. இதுக்காண்டி விசேஷமாக ஆயிஷா மஸ்ஜிதுக்கு ஏறாம் கட்ட வரக்காண்டி பஸ்ஸையும் விட்டுருக்காங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம், இங்கே ஏறாம் கட்டுறது அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது.
شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. கண்ணியத்துக்குரிய ஆஜிமார்களே, நம்ம மஸ்ஜித் ஆயிஷா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய பேரில் உண்டான இஹ்ராம் கட்டக்கூடிய பள்ளியில் இருக்கோம். இந்த இடத்துக்கு தனியும் பேர் சொல்லுவாங்க. இந்த பகுதியில் குளிப்பதற்குண்டான உளிச்செய்வதற்குண்டான இடங்கள் இருக்குது. ரெஸ்ட் ரூம் வசதிகள் நிறைய இருக்குது. கண்ணியத்துக்குரிய ஆஜிமார்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தூண் வந்து ஹரமுடைய எல்லை முடிவு. ரெண்டு பக்கமும் பார்க்கலாம். அங்கிட்டு பாருங்கள், அங்கிட்டு ஹரமுடைய எல்லை முடிவு தூண் இருக்குது. இங்கே ஃப்ரிட்ஜ் பாலம்லாம் இருக்குது பாருங்கள். இந்த ஹரமுடைய எல்லை முடிவை தாண்டி தான் ஆயிஷா மஸ்ஜிதே இருக்குது. ஒருத்தவங்க ஏறாம் நியத்து வைக்கக்கூடியவங்க ஹரமுடைய எல்லையை தாண்டினாவே நியத்து வைக்கலாம், தாண்டி வந்து நியத்து வைக்கலாம். இது ஆயிஷா பள்ளியில் வந்து வைக்கிறதுங்கிறது அது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஒன்று ஹரமுடைய எல்லையை தாண்டியும் வந்துடுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்காண்டி அங்கே போய் ஏறாம் கட்டுங்கன்னு சொன்ன அந்த இடத்துக்கும் நம்ம வந்து ஏறாம் கட்டக்கூடிய ஒரு சிறப்பையும் பெறுறோம். இப்போ டபுள் சிறப்பு இங்கே இருக்குது. ஹரமுடைய எல்லை முடிவு முடிஞ்ச பின்னாடி தான் நம்மளுக்கு அந்த பள்ளியே ஆரம்பமாகுது. அதை பார்த்துக்குங்க. ஆயிஷா மஸ்ஜிதில் வந்து உம்ராவுக்கு ஏறாம் வைக்க கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த குழப்பவாதிகள், அவருடைய குழப்பவாதிகளை பேச்சை யாரும் நம்ப வேணாம். அவங்க வழிகெடுக்கக்கூடியவங்க, அவங்க அவங்களும் அமல் செய்யாமல் அடுத்தவருடைய அமலையும் கெடுக்கக்கூடியவங்க.